வணக்கம். அசிடிட்டி பிரச்சனையா? என்ன சாப்பிடலாம் வாங்க. சிலருக்கு சாப்பிட்ட உடனே தொண்டையில புளிச்சு ஏப்பம் வரும், ஜீரணமே ஆகாது, நெஞ்செல்லாம் எரியும். இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா அசிடிட்டி தான். அசிடிட்டி அப்படின்னாவே வயிற்றுல ஏற்படுற அமில சுரப்பு பிரச்சனையினால அவஸ்தைப்படுறவங்க நிறைய பேரு. குறிப்பா வந்து மசாலா அதிகமா சேர்க்கப்பட்ட உணவுகளை சாப்பிட்ட பின்ன சாப்பிட்ட வாட்டி தான் இத்தகையோருக்கு வந்து நெஞ்செரிச்சல் ஏற்படுது. இதை தவிர்க்கிறதுக்கு சில உணவுகளை பரிந்துரைக்கிறாங்க டாக்டர்கள். ஆப்பிள், வாழைப்பழம் இந்த மாதிரி பழங்களை சாப்பிட்றதுனால நெஞ்செரிச்சல் ஏற்படுறது கட்டுப்படும். அசிடிட்டி பிரச்சனை இருக்கிறவங்க ஆப்பிள் ஜூஸ் குடிக்கலாம். காய்கறிகள்ல முட்டைக்கோஸ், பீன்ஸ், பட்டாணி இதெல்லாம் வேக வச்சு சாப்பிடலாம். இது ஆரோக்கியத்தோட அசிடிட்டி பிரச்சனைகளை தீர்க்கும் அப்படிங்கிறாங்க உணவியல் நிபுணர்கள். உருளைக்கிழங்கு வேணும்னா சாப்பிடலாம், ஆனா அது எண்ணெயில பொரிச்சு சாப்பிடக்கூடாது. வயிற்றுல அமில தொந்தரவு இருக்கிறவங்க முட்டையோட வெள்ளைக்கரு, சிக்கன், மீன் இதையெல்லாம் சாப்பிடலாம். ஆனா அதை மசாலா அதிகமா சேர்க்காம வேக வச்சு சாப்பிடணும். ஹெவியான உணவுகளை சாப்பிட்டீங்கன்னா மட்டுமே உடனே உணவு ஜீரணமாகறதுல சிக்கல் ஏற்படும். அதனால கொழுப்பு குறைவான சீஸ், பால் பொருள்களை எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் மைதாவை தவிர்த்துட்டு தானியங்களை செஞ்ச உணவுகளை தாராளமாக சாப்பிடலாம் அப்படிங்கிறாங்க உணவியல் நிபுணர்கள். நிறைய பயனுள்ள தகவல்களை பற்றி பார்த்தோம். மேலும் பல பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.